வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் பதினாலு ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் ஸ்ரீ சாரதா நவராத்திரி. இந்த சாரதா நவராத்திரியில் நவம தினம், நவம தினம்னாக்கா ஒன்பதாம் நாள் அதிக நாளாக நவராத்திரியில் இருக்கிறது. இதே சரஸ்வதி பூஜை அன்றைக்கு மறுபடியும் ஒன்பதாம் நாள் தான் வரும். ஏன்னா அன்றைக்கி நவமி. இன்றைய தினம் எங்களது கிரகத்தில் லோகக்ஷேமத்திற்காக அனைவருக்கும் சங்கல்பம் செய்து கொண்டு தினந்தோறும் தயாகுணம் கொண்ட சாட்சாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அம்மனுக்கு லலிதா சகஸ்ரநாமம் திருசிதி அர்ச்சனை தீபாராதனை நடைபெற்று கொண்டு அனைவருக்கும் நமது சேனலிலே தினந்தோறும் ஒளிபரப்பி வருகின்றோம். அனைவரும் அந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே மாலை ஆறு மணி அளவில் தங்களது பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக அந்த பதிவினை போட்டு சாட்சாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள், வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் ஸ்ரீ சாரதா நவராத்திரி இதை முன்னிட்டு தாங்கள் ஏதேனும் அம்மன் கோவிலுக்கு செல்ல வேண்டுமென்றால் அது வந்து அன்றாட பணிகளில் வந்துவிடும். அதற்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது. இறைவனுக்கு எந்த விதத்திலையும் அஷ்டமி நவமி ஆகியவை எதுவுமே கிடையாது. இன்றைய தினம் அதிதி திதி. இந்த அதிதி திதியில் யாருமே சிரார்த்தம்ங்கிறது தங்களுடைய பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை நவமி திதியில் இருக்கக்கூடிய பித்திருக்கர்மாக்களை இன்றைய தினம் செய்யக்கூடாது. இதை பற்றிய முழு விளக்கமானது நமது சேனலிலே அதிதி திதி பற்றிய முழு விளக்கம் என்று பதிவிடப்பட்டுள்ளோம். அதை சென்று பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் பதினாலு ஆறு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருத்தௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சங்க சஞ்சரிக்கக்கூடிய மாதம் பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. இதே சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாகவும் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீத மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி இருபத்தி ஓரு நாழிகை ஐம்பத்தி மூன்று வினாடி பிற்பகல் இரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. அதன் பிறகு நவமியாம் நவமி திதி. இன்றைய தினம் சிரார்த்த திதியானது அதிதி திதி. அதிதி திதினாக்கா புரட்டாசி மாதத்தில் நவமி திதியானது அதிக நாளாக இருப்பது என்று அர்த்தம். ஆகவே அதை பற்றி விளக்கமாக பார்த்து கொள்ளுங்கள். இன்றைய இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீஜ மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை அதிதி திதி. ஏன்னா புரட்டாசி மாதம் தானே நீங்கள் ஐப்பசி மாதத்துக்கு சொல்கிறீங்களேன்னு கேட்கலாம். ஆனால் சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை தினத்தன்று மறுமா மறு தமிழ் மாதமானது ஆரம்பித்துவிடும். அதைத்தான் அடிப்படையாக அடிப்படையாக வைத்து அனைவரும் சிரார்த்தங்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் ஐம்பத்தி ஒன்பது நாழிகை முப்பது வினாடி. பின்னிரவு புதன்கிழமை அன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே புரட்டாசி மாதத்தில் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ சாரதா நவராத்திரி ஒன்பதாம் நாள் அதிக நாள். நவராத்திரியில் இது வந்து ஒன்பதாம் நாள் வந்து அதிக நாள், மறுநாள் தான் ஒன்பதாம் நாள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அம்மனுக்கு பூஜை, சதாபிஷேக ஸ்நானம். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் எண்பது வயது ஆகிவிட்டால் அவர்கள் வந்து அதை வந்து சில பேருக்கு அந்த எண்பது வயது சதாபிஷேகத்தை செய்ய முடியாமல் இருந்தால் அவர்கள் இன்றைய தினம் ஏதேனும் ஒரு நதிக்கரைக்கு சென்று அங்கு காவேரியிலோ இல்லை கங்கையிலோ சென்று ஸ்நானம் செய்ய வேண்டும். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி நவமி திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. ஆனால் ஸ்ரீ சாரதா நவராத்திரி நாளாக இருப்பதால் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அம்மனுக்கு இந்த அஷ்டமி நவமி திதி இவையெல்லாம் கிடையாது. அனைத்தும் சுபம். சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால்.
இன்றைய சந்திராசிரமம் ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராசிரமம். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி எட்டு நிமிடம் வரை சந்திராசிரமம். ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி எட்டு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராசிரமம். ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.